மண்ணடியிலிருந்து நஸ்ரி என்கிறவர் கேட்கிறாரு கேட்கிறாங்க, அதாவது ஆட்காட்டி விரல்லையும் நடுவிரல்லையும் மோதிரம் அணிவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்களா, மோதிரம் அணியலாமா என்று கேட்கிறாங்க. இது சம்பந்தமாக கொஞ்சம் விவரமான சில செய்திகளை நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆட்காட்டி விரல்லையும் அடுத்து வர்ற நடுவிரல்லையும் மோதிரம் அணியக்கூடாது என்று என்னை தடுத்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் வந்து சஹி முஸ்லிம்ல இடம் பெற்று இருக்கிறது. நடுவிரல்னா இது, ஆட்காட்டி விரல்னா இது. இந்த ஹதீஸின் அடிப்படையில ரெண்டு விரலை மோதிரம் அணியக்கூடாது என்று நாமளே கடந்த காலத்துல நம்ம சொன்னோம். ஆனால் இந்த ஹதீஸை ஆய்வு செய்யும் பொழுது இந்த மோதிரம் ரெண்டு விரலை அணியக்கூடாதுங்கிற தடை இருக்குதுல, இது ஆண்களுக்கு மட்டும் உரிய தடை தான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தடுத்தாங்கன்னு சொன்னா அதுல ஆண்கள் பெண்கள் என்று வேறுபாடு உள்ள விஷயமாக இருந்தால் அதை நம்ம பிரிச்சு பார்க்கணும். வேறுபடுத்த முடியாத விஷயங்களாக இருந்தால் அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியில அதோட சேர்த்து வேற சில விஷயங்களையும் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு என்று கேட்டா, என்னுடைய இந்த விரல்ல மோதிரம் அணியக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். அதே மாதிரி பட்டு ஆடை அணியக்கூடாது என்று தடுத்தார்கள். பட்டு விரிப்பின் மீது உட்காரக்கூடாது என்று தடுத்தார்கள். இவ்வளவும் அதுல சேர்ந்து வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது வந்து தங்க மோதிரம் அணிகிறதை எனக்கு தடுத்தார்கள். இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்புகள் என்னென்னலாம் வருது என்று கேட்டா, தங்க மோதிரம் அணியக்கூடாது என்று தடுத்தார்கள் வருது. அப்ப இதை நம்ம எப்படி விளங்கிறோம்? தங்க மோதிரம் வந்து ஆண்களுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஆண்கள் பெண்கள் என்று வேறுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஆளை பார்க்கணும். ஆம்பளை அறிவிக்கிறாருங்கும் பொழுது அது ஆண்கள் என்ற முறையில் தான் அது தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம விளங்கிக்கிறோம். அதே அறிவிப்புல என்ன வருதுன்னா, பட்டு ஆடை அணிவதை விட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் வருது. இதையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த பட்டு ஆடையை தடுத்தார்கள்னா அதை எப்படி விளங்கிக்கொள்ளணும்? இது ஆண் பெண் பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம். பட்டு ஆடையை பொறுத்த வரைக்கும் பட்டாடை அணிவது பெண்களுக்கு தடை கிடையாது, ஆண்களுக்கு தான் தடை அப்படின்னு விளங்கிக்கிறோம். பட்டு விரிப்புல உட்காருவதுன்னு வருது, இது கூட வந்து ஆண்களுக்குரிய தடை தான், பெண்களுக்குரிய தடை இல்லை. அப்ப இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு வேறுபடுத்தக்கூடிய விஷயத்துலதான் ஆபரணம் அணிகிறது வருகிறது.
ஆபரண ஆண்கள் வந்து அலங்கரிச்சுக்கிட்டு கைகள் எல்லாம் மோதிரத்தை மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளுக்கு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுண்டு விரல்ல மாத்திரம் மோதிரம் அணிஞ்சிருக்கிறார்கள் என்று நமக்கு ஆதாரம் கிடைக்கிறது. அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில தான் ஆண்கள் அணிஞ்சிக்கணுமே தவிர பெண்கள் வந்து அவங்க அலங்கரித்துக் கொள்வதற்கு என்ன இல்லை, தடை கிடையாது. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மோதிரத்தோட சேர்த்து பட்டு ஆடைய சொல்றாங்க, பட்டு விரிப்பையெல்லாம் சொல்றதுனால இது ஆண் என்ற முறையில் தடுத்தார்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ள வேண்டும். அதே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தை அறிவிக்கிறாங்க. நான் வந்து ருக்குவில் இருக்கும் பொழுதும் சஜிதாவில் இருக்கும் பொழுதும் குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடாது என்று என்னை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் அப்படிங்கிறாங்க. இது ஆண் பெண் பிரிக்கிற விஷயம் கிடையாது. தொழுகை என்பது, ருக்கு என்பது, சஜிதா என்பது, அதில் ஓத வேண்டிய விஷயங்கள் என்பதெல்லாம் ஆண்கள் பெண்களுக்கு பொதுவானது. ஒரு ஆம்பளையை பார்த்து நீ வந்து ருக்குல குர்ஆன் ஓதாதே என்று ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள் என்று சொன்னால் அது பெண்களுக்கு அதான் சட்டம். பெண்களை பார்த்து நீ வந்து இது மாதிரி ஓதாதே அப்படின்னு தடுத்தார்களே ஆனால் அது ஆண்களுக்கும் தான் உள்ள சட்டம். ஏன்னா ஓதுதல் என்பதுல எல்லாம் என்ன இல்ல, ஆண்கள் பெண்கள்ங்கிற வேறுபாடு கிடையாது. தொழுகிற முறையில ஆண்கள் பெண்கள்ங்கிற வேறுபாடு கிடையாது. அந்த அடிப்படையில இதுல என்னென்ன விஷயங்கள் பார்க்க வேண்டும். அது ஆண்கள் பெண்கள் என்று பிரித்து பார்க்கிற விஷயமாக இருந்தால், மார்க்கத்தில் அதுக்கு கிரவுண்ட் இருந்தால் அதை பிரிச்சு தான் பார்க்கணும். அதனால வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அலங்கரித்துக் கொள்ள வேண்டும், கணவருக்கு வந்து அழகாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்படுற காரணத்தினால பெண்கள் வந்து எல்லா விரல்களையும் அவங்க மோதிரங்கள் அணிந்து கொள்ளலாம். ஆண்களுக்கு தான் இது தடை, இந்த தடை இருக்குது, ஆண்களுக்கு தான் இதை தடை என்றுதான் புரிந்து கொள்ளணும். இப்படித்தான் பெரும்பாலான தொண்ணூறு சதவீத அறிஞர்கள் வந்து இதை புரிந்து கொள்கிறார்கள். அந்த விளக்கம் ஏற்புடையதாகவும் இருக்கிறது. அதனால பெண்கள் வந்து மோதிரம் அணிகிறத நம்ம தடுத்தோம்னு சொன்னா இதே ஹதீஸ்ல வரக்கூடிய பட்டாடை, பட்டு விரிப்பு அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு நிலையாக ஆகிவிடும். அதையெல்லாம் கருத்துல கொண்டு இதை புரிந்து கொண்டோமையானால் அதுக்கு இந்த ஹதீஸை பெண்களுக்கு உரியது அல்ல, ஆண்கள் வந்து இந்த ரெண்டு விரலையும் மோதிரம் அணியக்கூடாது. ஆண்கள் அணிய நினைச்சாங்கன்னா இந்த ரெண்டு விரல்ல அணிஞ்சிக்கலாம், கட்ட விரல யாரும் அணிய மாட்டாங்க, வேணா அணிஞ்சிட்டு போகட்டும். அப்ப இந்த ரெண்டு விரல்ல வந்து ஆண்கள் அணியக்கூடாது, எல்லா விரல்களையும் பெண்கள் அணிஞ்சிக்கலாம் என்பதுதான் இதனுடைய ஒரு நிலைப்பாடு. பெண்கள் அலங்காரத்துக்கு வந்து இது தடை கிடையாது. இதுல இன்னொன்றை நம்ம பார்க்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்புல இதே ஹதீஸை சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, எனக்கு தான் தடுத்தாங்க, உங்களுக்கு தடுத்தாங்கன்னு நான் சொல்லல. லா அகுல் அன்ஹாக்கும், உங்களை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள் என்று நான் சொல்லவில்லை, என்னைய தடுத்தார்கள் என்று தான் சொல்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சேர்த்து சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தடுத்தது கூட பொதுவான தடை இல்லை என்று விளங்குற மாதிரி ஒரு வாசகத்தை தோரணையில ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்கன்னு விளங்குது. அதனால ஒரு பிரிச்சு பார்க்கிறாரு. ஆனா ஆண்கள் பெண்கள் ஒரு பிரிச்சு பார்க்காட்டா கூட அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த உனக்கு தான் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் உள்ளது இல்ல அப்படின்ற ஒரு தோரணையில ரசூலுல்லாஹ் வந்து சொன்னதுனாலதான் அதை தடையை சொல்லும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களை தடுத்தார்கள் என்று நான் சொல்லவில்லை, என்னையை தான் தடுத்தாங்க அப்படிங்கிறது இந்த அறிவிப்புல, இன்னொரு அறிவிப்புல அப்படி சேர்ந்து வருகிறது. அப்ப அதுல நம்ம என்ன வழங்குறோம்? அலிக்கு மாத்திரம் மார்க்கத்தில் தனிச்சட்டம் இருக்க முடியாது. அவரு அவர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இல்லாம அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு மட்டும் தனிச்சட்டம், மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் தனிச்சட்டம் இருக்க முடியாது. வேற எப்படிதான் இருக்க முடியும்? ஆண்கள் பெண்கள்ங்கிற அந்த வேறுபடுத்தி காட்டுறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அந்த தடை உனக்கு தான், எல்லாருக்கும் இல்ல அப்படிங்கிற ஒரு தோரணையில சொல்லி இருக்கிறாங்க. அதை அவர் விளங்கி என்ன செய்யறாரு, அந்த ஹதீஸோட சேர்த்து உங்களை தடுத்ததாக நான் சொல்லவில்லை, என்னை தான் தடுத்தார்கள் அப்படின்ற ஒரு இதை சேர்த்து சொன்னதுல இருந்து நம்ம அலிக்கு ஒரு மார்க்கம் மற்றவங்களுக்கு மார்க்கம் வேறுபடுத்த இயலாது. ஆனா எப்படி வேறுபடுத்த முடியும்? ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்று சில விஷயங்களை வேறுபடுத்த முடியும். அந்த தோரணையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பார்கள் என்பதை அவர் பயன்படுத்தின அந்த வார்த்தையிலிருந்து என்ன செய்ய முடிகிறது, ஊகிக்க முடிகிறது. அதனால பெண்களை வந்து இதை எடுத்துக்கொள்ளாது என்பதுதான் சரியான கருத்தா இருக்கு.